பிக் பாஸ் சீசன் நைனோட ஃபோர்த் டேவான இன்னைக்கு என்ன நினச்சி அப்படின்னு பார்த்தோம்னா வந்து Diwakar வந்து நம்ம ரொம்ப தப்பாக நினச்சிட்டோம், ஆனால் அவர் அப்படி இல்லை அப்படிங்கிற மாதிரி Praveen பேசியிருக்காரு. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ பிக் பாஸில் இன்றைக்கி என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தோம்னா எல்லாருமே வந்து லஞ்ச் முடிச்சுட்டு Diwakar கூட எல்லா கேர்ள்ஸுமே வந்து பயங்கரமாக வைப் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோம்னா வந்து ஆதிரை வந்து அவங்க Diwakar கூட வந்து கண்டென்ட் கிரியேட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து Diwakar ஏ வந்து வாண்டடாக போய் நந்தினி கிட்ட ப்ரொப்போஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கூட வந்து கண்டென்ட் கிரியேட் பண்ணிட்டு இருந்தார். ஸோ அதுக்கு நடுவில் அரோராவும் உள்ளே வரவும் அரோரா கூடவும் வச்சு வந்து பயங்கரமாக வந்து Diwakar கண்டென்ட் கிரியேட் பண்ணிட்டு இருந்தார். ஸோ லவ் பண்ணுறேன், எனக்கு வாழ்க்கை கொடுங்க அப்படிங்கிற மாதிரி அந்த கண்டென்ட் வந்து போயிட்டு இருந்தது. அது என்னதான் வந்து ஃப்ளேட் பண்ணுற மாதிரி இருந்தாலுமே வந்து பிக் பாஸ் வீட்டில் இருந்த எல்லாருமே வந்து Diwakarஉடைய அந்த பர்ஃபார்மன்ஸை நல்லா பயங்கரமாக என்ஜாய் பண்ணாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அந்த பர்ஃபார்மன்ஸ்லாம் முடிச்சுட்டு தன்னோட கேங் ஆனால் பாரு கலையரசன் கிட்ட வந்து Diwakar வந்து சேர்றாரு. ஸோ வந்து பேசிகிட்டு இருக்காரு. எல்லாமே ஃபன்னாக தான் பேசிகிட்டு இருக்காங்க. என்னென்னா நீ ஒரு பொண்ணை கூட விட்டு வைக்க மாட்ட போல இருக்கே அப்படிங்கிற மாதிரி பார்வதி வந்து கேட்குறாங்க. ஸோ ஏதோ ஒன்று எனக்கு வந்து இந்த பிக் பாஸ் வீட்டில் அண்ணி அமைஞ்சா சரிதான் அப்படிங்கிற மாதிரி பார்வதி ரொம்ப ஃபன்னாக வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ அப்போ வந்து உள்ளே என்ட்ரு ஆகிற அவர் Praveen. ஸோ அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நம்ம வந்து இவ்வளோ நாள் வந்து தப்பாக நினச்சிட்டோம் Diwakarஐ, ஆனால் பயங்கரமாக வந்து வைப் பண்ணிகிட்டு இருக்கலாம் அவர் கூட அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அப்போ வந்து பார்வதி என்ன சொல்கிறாங்கன்னா, தப்பாக நினச்சேன்னா என்ன அர்த்தம், நான்லாம் அப்படி ஒன்றும் நினைக்கலையே, நீங்கள் என்ன தப்பாக நினச்சிங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாரு. ஸோ அப்போ வந்து Praveen என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் என்ன தப்பாக நினச்சிங்கன்னு சொல்ல வரீங்க அப்படின்ற மாதிரி டிஃபென்ஸ் பண்ணுறாரு. ஸோ அப்போ பார்வதி அதுக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் தானே சொன்னீங்க உள்ளே வரும்போது அவரை நம்ம ஒன்று நினச்சோம், அந்த மாதிரி அவர் இல்லைன்ட்டு, நீங்கள் என்னவா நினச்சிங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஸோ Praveen சொல்ல வந்தது அப்படியே ட்விஸ்ட்டாக மாறிட்டதுனால Praveen வந்து அந்த இடத்த விட்டு போயிடுறாரு. ஸோ பட் போகிறதுக்கு முன்னாடி என்ன சொல்கிறாங்கன்னா, பாரு நீங்கள் வந்து ஒரு டாக்டிஸ் வந்து யூஸ் பண்ணுறீங்க, என்னென்னா மற்றவங்கள வந்து ட்ரிகர் பண்ணுற மாதிரி பேசி விட்டுட்டு அவங்க பேசுனதை அவங்களுக்கு எதிராகவே உங்களுடைய கேங்கை வச்சு திருப்பி விட்டுறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து Praveen சொல்கிறாரு. ஸோ யோசிச்சு பார்த்தோம்னா Praveen சொல்கிறது ஒரு வகையில் உண்மை அப்படின்னு ஏற்றுக்கலாம். ஏன்னா வெளியே இருக்கும்போது Diwakarஐ நம்ம என்னெல்லாம் நினச்சிட்டு இருந்தோமோ அதெல்லாம் விட அதுக்கு நேர்மாறாக தான் உங்களுக்கு வந்து பிக் பாஸ் வீட்டில் வந்து அவர் இருக்கார் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி தொடர்ந்து பல வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.